ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியலில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். காவேரி வந்து கோயிலில் உட்காந்து அழுது ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெண்ணிலாவை பார்த்துட்டு வந்துட்டு அவங்களுக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு புரியல. வெண்ணிலா கிட்ட வெண்ணிலா வந்துட்டா அப்படிங்கிறத வந்து விஜய் கிட்ட சொல்லாமா, சொன்னால் அவர் நம்மளை ஏற்றுப்பாரா, நம்ம அவர் வாழ்க்கையை விட்டு போயிட வேண்டி வருமோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஃபீலிங்கில் இருக்காங்க. அந்த டைம் பார்த்து விஜய் ஃபோன் பண்ணுறாரு. என்ன நீ ஓகே தானே, வரியா, நம்ம கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறாரு. அந்த ராகினி ஒன்று எங்கே கூட்டிகிட்டு போனா அப்படின்னு கேட்கவும், நீங்கள் சொன்னது கரெக்ட் தாங்க, அவங்க சும்மா நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காக எங்கேயோ ஒன்று கூட்டிகிட்டு போயிருக்கா, அதான் வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் கங்காக்கா வந்து வெளில போகிறாளாம், என்னை கூப்பிட்டா துணைக்கு நான் போயிட்டு வரேன், நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கோங்க அப்படின்னு காவேரி வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அவங்க குரல் ஒரு மாதிரியாக இருக்கும். நீ அழறியா, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் வேலைக்கு கிளம்புங்க, ஒன்றும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை சொல்லுங்கள், நான் உடனே கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. சரி நீ பார்த்துக்கோ, நான் சாப்பிட்டு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து ஒரு அரை மனுஷாக பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. விஜய் டல்லாக இருக்கிறத பார்க்குறது தாத்தா என்னப்பா ஆஃபீஸ் போகலாமா வேணாமான்னு இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. உண்மையிலே அப்படி தான் தாத்தா இருக்குது, காவேரி வேறு டல்லாக பேசுகிறா, என்ன பிரச்சனைன்னு தெரியல அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லையே காவேரிக்காக ஒரு புருஷனாக இவ்வளோ தூரம் யோசிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. ஏன் தாத்தா என் மனசில் வந்து நான் காவேரிக்காக யோசிக்கிறது கரெக்டு தானே அப்படின்னு சொல்லவும், சில சமயம் மனசை விட பேப்பர் தானேப்பா பேசும் அப்படின்னு சொல்லவும் உங்கள் விஜய் வந்து அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாரு. தாத்தா என்ன தாத்தா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக கேட்குறாரு. ஆமாப்பா நீ காவேரியை கான்ட்ராக்ட் கல்யாணம் தானே பண்ண அப்படின்னு சொல்லவும் விஜய் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுறாரு. கண்டிப்பாக அதை காவேரி உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டா, உங்களுக்கு எப்படி தாத்தா தெரியும் கேட்குறாரு. நீ தான் கல்யாணம் ஆன புதுசில் வந்து அடிக்கடி அவகிட்ட சண்டை போடுவே, அந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பேசிகிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லவும், நான் காவேரி அப்படி கல்யாணம் பண்ணியிருக்கலாம் தாத்தா, ஆனால் இப்போ சூழ்நிலை அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி விஜய் சொல்கிறாரு. இருந்தாலும் காவேரி மனசில் வந்து நம்ம கான்ட்ராக்ட் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அந்த வாழ்க்கை நமக்கு நிலைக்குமாங்கிற குழப்பம் இருந்துகிட்டே தானப்பா இருக்கும், அதை வந்து நீ சரி பண்ணணும்ல ஃபஸ்ட்டு அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. விஜய் வந்து அந்த பயம் உங்களுக்கு வேணாம் தாத்தா, நாங்கள் ஆல்ரெடி வந்து புருஷன் பொண்டாட்டியாக வாழவே ஆரம்பிச்சிட்டோம், அந்த பேப்பருக்கெலாம் இனிமேல் வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லவும் தாத்தா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. கங்கா வந்து கடையில் வேலை செஞ்சுட்ருக்காங்க. காவேரி வந்து கங்கா பார்க்க போகிறாங்க. ரொம்பவே டல்லாக இருக்காங்க. என்னடி இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. இல்லைக்கா என்னன்னு தெரில, மனசு சரியில்லை, நான் கொஞ்ச நேரம் இங்கேயே இருந்துட்டு போகிறேனே அப்படின்னு சொல்கிறாங்க. பர்த்டே எல்லாம் வர செலிப்ரேட் பண்ணீங்கல்ல, அதான் கண்ணு பட்டிருக்கும், உங்க சுற்றி போடணும், நீ இன்றைக்கி வேலைக்கெலாம் போகாத, அப்புறமா போய்க்கலாம், இதே மனசோட போனோன்னா அங்கே உனக்கு வேலையும் புரியாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அடுத்த சீனில் வீட்டுக்கு போகவும் ராகினி எப்போ மாதிரி காவேரியை வேலை எதுக்கால வந்து வெறுப்பேற்றுறாங்க. என்ன வெண்ணிலா விஷயத்தை பற்றி விஜய் கிட்ட சொல்லாமல் உடனே சொல்லலாம், ஆனால் சொன்னால் நீ இந்த வீட்டை விட்டு மூட்டை முடிச்சுலாம் கட்டிட்டு போக வேண்டியிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை வெறுப்பேற்றுறாங்க. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.